கற்பாறை மீதந்தன் வீடாகினாலும் உம் பொற்பாத துணை நாளும் வேண்டும். உப்பாக ஒளியாக உண்மைக்குச் சான்றாக எப்போதும் நான் வாழ வேண்டும். நெஞ்சத்தில் வா என் மன்னவா, எனில் வாழ்வது இனி நீ அல்லவா. என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, இந்த திருப்பலியினுடைய தொடக்கத்துல அருட்தந்தை சுரேஷ் அவர்கள், நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா, கை தூக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னோட பேரும் சுரேஷ் தான், அவர் பேரும் சுரேஷ் தான், என் பேரும் சுரேஷ் தான். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, நான் வந்து நல்ல சுரேஷ், ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நான் நல்ல சுரேஷ், அவர் வந்து ரொம்ப நல்ல சுரேஷ். சரியா? இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னப்போ அவர் கேட்டப்போ எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க, கொஞ்சம் பேர் கை தூக்கல, என்ன காரணத்தினாலன்னு தெரியல. இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத இங்க இருந்தே நான் கண்டுபிடிக்க போறேன். ஒரு மேஜிக் ஒண்ணு வச்சிருக்கிறேன் நான், அதை வச்சு நான் கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? நான் கடவுள் நல்லவர் அப்படின்னு சொல்லுவேன், நீங்க உடனே எல்லா நேரத்திலும் அப்படின்னு சொல்லணும். சரியா? கடவுள் நல்லவர் அப்படிங்கிறத நான் தமிழ்ல சொல்லல, இங்கிலீஷ்ல சொல்றேன். இங்கிலீஷ்ல கடவுள் நல்லவர் அப்படிங்கறத எப்படி சொல்லுவாங்க? God is good அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்? All the time. சரியா? God is good. இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறவங்க ஓரளவு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் இருந்து எந்த சத்தமுமே வரல, மீட்டர் ஏறவே மாட்டேங்குது, கீழே காட்டிக்கிட்டு இருக்குது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்களோ, அந்த அளவு சத்தமா சொன்னீங்கன்னா அதை வச்சுதான் நான் கண்டுபிடிக்க போறேன். God is good. இப்ப கூட என் வாயிலிருந்து கொஞ்சமாவது சத்தத்தை வாங்கி புடுங்க ஃபாதர் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லாம் இல்லைன்னா மறையுரை முழுவதும் இந்த மறைக்கல்வி மட்டும்தான் நடக்கும். கடவுளை புகழ்ந்து பேசுவதற்கு நாம் கஞ்சத்தனம் காட்டவே கூடாது. நல்ல உற்சாகமா சந்தோஷமா சொல்லுங்க, God is good. இன்னும் இந்த பக்கம் இருந்து சத்தமே வர மாட்டேங்குது. உங்களுக்கு டவுட்டா இருக்குதா? நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல எனக்கு இந்த பக்கத்து காது கேட்க மாட்டேங்குதான்னு தெரியல. இந்த பக்கம் இருக்கிற யாரும் சொல்ல வேணாம். இந்த சைட்ல இருக்கிற பொதுவா பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. இன்னைக்கு மகளிர் தினம் வேற கொண்டாடிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் யார் ஆண்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா, பெண்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த பகுதியில இருக்கிறவங்க மட்டும் சொன்னா போதும், God is good. இன்னும் கொஞ்சம் அதிகமா எதிர்பார்த்தேன். God is good. Thank you. இப்ப நீங்க யாரும் சொல்ல வேணாம், இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறவங்க மட்டும், ஆண்கள் மட்டும். சரிங்களா? God is good. உண்மையிலேயே அவங்க தாங்க அதிகமா சந்தோஷமா இருக்கிறாங்க.
எல்லாருமே சேர்ந்து சொல்லாமா? God is good, God is good all the time. God is good all the time. இறைவன் எல்லா நேரங்களிலும் நல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய பேர் பைபிள் வச்சு வாசகங்கள்லாம் வாசிக்கிற சமயத்துல அப்படியே உன்னிப்பா பார்த்துட்டு இருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை விட மிகப்பெரிய ஆச்சரியம், நம்ம கோயில் தமிழ்நாட்டில தான் இருக்குதா இந்தியாவில தான் இருக்குதான்னு எனக்கு மனசுல ஓடிக்கிட்டு இருந்தது. திருப்பலி தொடங்கினதுக்கு அப்புறம் யாருமே உள்ள வரலீங்க. அதுக்கு முன்னாடியே எல்லாமே வந்துட்டாங்க. சமீப காலங்கள்ல இந்த மாதிரி திருப்பலி நிறைவேற்றி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே சரியான நேரத்துக்கு வந்து மிகவும் பக்தியாக பதில் ஜெபம் சொல்லி விவிலியத்தை அப்படியே பார்த்து திருப்பலி நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு கேள்வி, கொஞ்சம் ட்ரிக்கியான கேள்விதான். நான் எல்லார்கிட்ட இருந்தும் பதில் எதிர்பார்க்கல. ஒரு சில பேரால கட்டாயம் சொல்ல முடியும்னு எனக்கு தெரியும். நானா அவங்கள காட்டி கொடுக்க மாட்டேன். அவங்களா சொல்லிட்டாங்கன்னா எனக்கு சந்தோஷம். இந்த உலகத்திலேயே அதிகமாக சொல்லி மன்றாடப்படுகின்ற திருப்பாடல் எது? 1ல இருந்து 150 வரைக்கும் திருப்பாடல் இருக்குது. அதனால ஏதாவது ஒரு நம்பர் அடிச்சு விடுவோம் அப்படி சொல்லக்கூடாது. என்ன திருப்பாடல், என்ன காரணத்திற்காக நீங்கள் அதை சொல்கிறீர்கள்? 91ன்னு எனக்கு நிறைய கேட்டுச்சு. எதனால? பாதுகாப்பு. இன்னைக்கு உலகத்துல நிறைய பேருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அதனால 91 நிறைய பேர் சொல்லி மன்றாடுகிறார்கள். திருப்பாடல் 23, இதைத்தான் நான் முதல்ல எதிர்பார்த்தேன், பரவாயில்ல. திருப்பாடல் 23 பாடல்களாகவும் அடிக்கடி நாம் பாடி நம்முடைய தனி ஜபத்திலையும் சரி, திருப்பலியிலையும் சரி, அன்பியங்களிலும் அதை நாம் பயன்படுத்துகிறோம். வேற ஏதாவது திருப்பாடல்? 51, 53, 51 எதனால? பாவ மன்னிப்பு ரொம்ப தேவை. கட்டாயம் இந்த தவ காலத்துல அடிக்கடி சொல்லி மன்றாடப்படுகின்ற திருப்பாடல். வேற ஏதாவது? 103 எதனால? கடவுளினுடைய அன்பை பற்றி அது எடுத்து சொல்கிறது. நன்றி. உங்களுடைய ஆர்வத்திற்கு பாராட்டுகள். நீங்க சொன்ன எல்லா பதில்களும் சரியான பதில்கள் தான் உங்களுடைய புரிதலில் இருந்து. ஆர்த்தர் ஆஷே அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. ஆர்த்தர் ஆஷே 1970கள்ல டென்னிஸ் உலகினை கட்டி ஆண்ட ஒரு மாபெரும் ஆப்ரோ அமெரிக்க டென்னிஸ் வீரர் அவர். உலகத்திலேயே Australian Open, Wimbledon, US Open என்று சொல்லப்படுகின்ற மிகவும் பிரபல்யமான மூன்று முக்கியமான கோப்பைகளை வென்ற முதல் அமெரிக்கர் என்ற பெருமை அவருக்கு உண்டு.
3 முறை விம்பிள்டனை தனியாகவும் 2 முறை கலப்பு ஆட்டங்களிலும் அவர் வென்றிருக்கிறார். இத்தனை பெருமையும் புகழும் ஆர்தர் ஆஷேவினுடைய மகுடத்தில் சூடியிருந்தாலும் ஒரு சிறிய விபத்து அவருக்கு நடக்கிறது. அந்த விபத்தின் காரணமாக அவருக்கு அடிபடுகிறது. அப்பொழுது அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அந்த மருத்துவமனையிலே மருத்துவர்கள் சொல்கிறார்கள், ஆர்தர் ஆஷே பூரண நலம் பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த விபத்திலிருந்து அவர் மீண்டு வரணும்னு சொன்னா அவருக்கு அவருடைய ரத்தம் தேவைப்படுகிறது. அது A1B negative என்கின்ற அவ்வளவு எளிதாக கிடைக்காத ஒரு இரத்த வகை. ஆனால் ஒன்றும் பெரிய பயத்திற்கு அவசியம் அல்ல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் ரொம்ப பெரிய பாப்புலரான ஆள், பெரிய செலிபிரிட்டி. அதனால அவருக்கு ரத்தம் தருவதற்கு கணக்கற்ற மக்கள் வந்தார்கள். எவ்வளவோ பேர் வந்தாலும் 24 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்ணினுடைய ரத்தத்தினை எடுத்து ஆர்தர் ஆஷேவுக்கு கொடுக்குறாங்க. 1970கள்ல. God is good, God is good all the time. ஒரு மாதம் கழித்துத்தான் தாங்கள் செய்த மிகப்பெரிய தவற்றினை மருத்துவர்கள் கண்டறிகிறார்கள். என்னது? அந்த பெண்மணி ஆர்தர் ஆஷேவுக்கு ரத்தத்தினை மட்டும் கொடுக்கவில்லை, தன்னுடைய உடலில் அவள் தாங்கிக் கொண்டிருந்த HIV-னையும் அந்த ரத்தத்தோடு சேர்ந்து ஆர்தர் ஆஷேவிற்கு கொடுத்திருக்கிறார். அது கணிக்கப்பட்டு ஆஷேவிடம் சொல்லப்படுகிறது. ஆஷே, எங்களை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், இப்பொழுது நீங்கள் HIV positive ஆக மாறிவிட்டீர்கள், உங்களுக்கு இப்பொழுது எய்ட்ஸ் என்கின்ற வியாதி வந்திருக்கிறது, இது ஒரு உயிர்கொல்லி நோய், இனிமேல் நிச்சயமாக உங்களால் முன்பை போல வாழ முடியாது, நடமாட முடியாது. எனவே ஒரு குறுகிய அறைக்குள் ஆர்தர் ஆஷே அடைக்கப்படுகிறார். தன்னுடைய புகழின் உச்சத்தில் இருந்த ஆர்தர் ஆஷே தான் செய்யாத தவறிற்காக, தான் செய்யாத குற்றத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆஷேவினுடைய ரசிகர்கள் அவருக்கு ஆறுதல் கடிதங்களை எழுதி தருகிறார்கள். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கடிதங்களை அவர்கள் எழுதுகிறார்கள். அந்த கடிதங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் அப்படியே வாஸ்து பார்ப்பாரு. ஏதாவது ஒரு கடிதம் அவருடைய மனதினை தொட்டது என்று சொன்னால் அதற்காக அவர் பதில் எழுதுவார். ஒரு கடிதத்தில் இன்னொரு இளம் பெண் ஆஷேவிடம் கேட்டிருந்தார், ஆஷே, நீங்கள் ஒரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர், மற்ற மிகப்பெரிய செலிபிரிட்டி மாதிரி தவறான பழக்கங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மனிதர், நீங்கள் குடிப்பது கிடையாது, புகைப்பது கிடையாது, நீங்கள் கடவுள் மீது உள்ள நம்பிக்கையிலிருந்து கொஞ்சமும் அசைவு பெறவில்லை. ஆனால் புகழின் உச்சத்தில் இருந்த நீங்கள் எண்ணி பார்க்காத நாளில் உங்களுடைய பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு விட்டீர்களே, கடவுள் ஏன் உங்களை இப்படி சோதிக்க வேண்டும்? இந்த சோதனை உங்களுக்கு எதற்காக? நீங்கள் செய்யாத தவறிற்காக ஏன் இப்படி நீங்கள் துன்பப்பட வேண்டும்? இந்த கேள்வியை நீங்கள் எப்பொழுதாவது கடவுளை பார்த்து கேட்டதுண்டா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். உங்களுடைய துன்ப வேளையில have you ever asked God, why me O Lord, why me O Lord? இன்னைக்கு நற்செய்தியில அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவிற்கு மூன்று வகையான சோதனைகள் நடைபெறுகிறது. ஒன்று அவருடைய உடல் சார்ந்த சோதனை, இன்னொன்று பணம் சார்ந்த சோதனை, மற்றொன்று பதவி சார்ந்த சோதனை. இந்த சோதனை இல்லாதவங்க யாராவது இங்க இருக்கிறீங்களா? எனக்கு இந்த மூணுல எந்த சோதனையுமே கிடையவே கிடையாது ஃபாதர். வந்துச்சு ஃபாதர், ஆனா அதை நான் வந்து வெற்றிகரமா ஜெயிச்சு வந்துட்டேன்னு சொல்றவங்க யாராவது இருக்கிறீங்களா? இருந்தீங்கன்னா சொல்லுங்க, இப்பொழுதே திருத்தந்தைக்கு எழுதிடுவோம். உங்களுடைய அடக்க சடங்கு வைக்கும் போதே உங்க கேனனைசேஷனே வச்சிருவோம், புனிதர் பட்டத்தையும் வச்சு சேர்த்து வச்சிடலாம், கோயில்லாம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். நிச்சயமாக முடியவே முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் அதே போல் ஒரு சோதனையை இயேசு மாதிரி ஒரு சோதனைக்குள்ளாகி கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் ஆஷேவிற்கும் நடந்தது. ஆஷே அந்த கேள்வியினால் பாதிக்கப்பட்டு ஒரு தனித்துவமான ஒரு பதிலினை அந்த கேள்வி கேட்ட நபருக்கு எழுதுறார். பின்பு அது பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, சகோதரா, இந்த உலகத்தில் ஏறக்குறைய 600 கோடி பேர் இருக்கிறார்கள். அந்த காலத்தில், அவர் வாழ்ந்த காலத்தில் 600 கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த 600 கோடி பேரில் குறைந்தது 500 கோடி பேருக்காவது டென்னிஸ்னா என்னன்னு தெரியும். அந்த 500 கோடி பேர்ல ஒரு 400 கோடி பேராவது டென்னிஸ ஏதாவது ஒரு விதத்துல விளையாண்டிருப்பாங்க. அந்த 400 கோடி பேர்ல ஒரு 4 கோடி பேராவது அவர்கள் பள்ளியில் இந்த விளையாட்டை முறைப்பட கற்க தொடங்கி இருக்கலாம். அதுல ஒரு 40 லட்சம் பேரு பல போட்டிகள்ல போய் கலந்திருக்கலாம். அந்த 40 லட்சம் பேர்ல 40,000 பேரு ஸ்டேட் லெவலுக்கு வந்திருக்கலாம். அந்த 40,000 பேர்ல வெறும் 4,000 பேரு தான் நாடுகளை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக அனுப்பப்படுறாங்க. அந்த 4000 பேர்ல வெறும் 400 பேர் தான் ஸ்டார் பிளேயரா மாறுறாங்க. அந்த 400 பேர்ல வெறும் 40 பேர் தான் விம்பிள்டனுக்கு வர்றாங்க. அந்த 40 பேர்ல வெறும் 8 பேர் தான் காலிறுதிக்கு தகுதி பெறுகிறார்கள். அந்த 8 பேர்ல 4 பேர் அரையிறுதிக்கு தகுதி பெறாங்க. அந்த 4 பேர்ல 2 பேர் இறுதி போட்டிக்கு வருவாங்க. அந்த 2 பேர்ல ஒரே ஒருத்தவருக்குத்தான் இந்த உலகத்தின் மிகச்சிறந்த கோப்பையான விம்பிள்டன் ஆனது கையில் வழங்கப்படுகிறது. அதே போல அந்த கோப்பை 3 முறை என்னுடைய கைகளில் வழங்கப்பட்டது.
இந்த உலகத்தில் இருக்கின்ற 600 கோடி பேர்ல ஒரு தனி மகனாக அந்த கோப்பை என்னுடைய கைகளில் வழங்கப்பட்ட பொழுது அதை வாங்கி அதற்கு முத்தமிட்டு மகிழ்ச்சி பொங்க நான் வானத்தை நோக்கி பார்த்திருக்கிறேன். அப்படி பார்த்த பொழுது வானம்தான் கடவுள் வாழும் அவருடைய உறைவிடம் எனக்கு அப்படின்னு தெரியும். அந்த சமயத்துல கடவுளை பார்த்து, கடவுளே, why me O Lord, ஏன் எனக்கு இந்த கோப்பையை கொடுத்தீர்கள் இந்த 600 கோடி பேர்ல என்கின்ற கேள்வியை நான் கேட்டது இல்லை. அந்த காரணமாக இந்த ஒரு சமயத்திலும் நான் கடவுளை பார்த்து ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை தந்தீர்கள் என்கின்ற கேள்வியை கேட்கப் போவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். God is good. God is good all the time. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்க உலகில் அதிகமாக சொல்லி மன்றாடப்படுகின்ற திருப்பாடல் எது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதற்கான பதில் திருப்பாடல் 95. திருப்பாடல் 95. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இன்னைக்கு காலையில குருக்களும் கன்னியர்களும் தங்களுடைய கட்டளை ஜபத்தினை காலையில் சொல்லி மன்றாடிய பொழுது அவர்கள் சொல்லி ஜெபித்த ஜெபம் திருப்பாடல் 95. இன்று நம்முடைய ஆயர் தன்னுடைய நாளை காலை ஜெபத்தோடு தொடங்கிய பொழுது அவர் சொல்லி மன்றாடிய திருப்பாடல் திருப்பாடல் 95. எல்லா ஆயர்களும், எல்லா குருக்களும் கன்னியர்களும், எல்லா துறவிகளும், ஏன் திருத்தந்தை கூட ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நாளை திருப்பாடல் 95 சொல்லி ஜெபித்துத்தான் தொடங்குகிறார். எங்களுடைய கட்டளை ஜெபம் அப்படித்தான் தொடங்குகிறது. இங்கே ஒரு சில சமயங்களை நான் பார்த்திருக்கிறேன், பொதுமக்கள் கூட கட்டளை ஜெபங்களை சொல்லுகின்ற அந்த புகழ் மாலை புத்தகங்களை வச்சு வேண்டுவாங்க. அவங்க மேல பார்த்திருந்தாங்கன்னா தெரியும், திருப்பாடல் 95 இன்வித்தாத்தோரி தொடக்க பாடல் அப்படின்னு சொல்லி வரும். அந்த பாடல் தொடங்குறத பார்த்தீங்கன்னு சொன்னா மிகவும் ஆர்ப்பரிப்போடு, ஆரவாரத்தோடு, மகிழ்ச்சி பெருக்கோடு தொடங்கும். வாருங்கள் ஆண்டவரை போற்றி புகழுங்கள், அவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அந்த திருப்பாடல் ஆசிரியருக்கு என்ன செய்தார் அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப வேகமா குறுகலாக ஒரு சால்வேஷன் ஹிஸ்டரியவே அதை எடுத்து சொல்லும். பா, உலகத்தின் உயரமான மலையையும் அடிபாதாளத்தையும் படைத்தவர் கடவுள் தான்ப்பா. இந்த உலகத்துல எங்கெல்லாம் காய்ந்து இருக்குதோ, எங்கெல்லாம் ஈரமா இருக்குதோ, அதை எல்லாத்தையும் படைச்சது கடவுள் தான்ப்பா. இது எல்லாத்தையும் செய்த கடவுள் உன்னை பார்த்து பேசிக்கொண்டே இருக்கிறார். திருப்பாடல் 6வது வசனம், அதுக்கு பின்னாடி உள்ளதை வாசித்தீங்கன்னா, இன்று நீங்கள் கடவுளினுடைய குரலை கேளுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் அழைப்பு விடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் துறவிகளும் குருக்களும் இதை அறிந்திருக்க வேண்டும், மக்களும் இதை அறிந்திருக்க வேண்டும். இன்று நீங்கள் கடவுளுடைய குரலினை கேளுங்கள்.
Today please hear the voice of the Lord. எட்டாவது வசனத்துல சொல்லுவாரு, if you hear the voice of the Lord, harden not your hearts என்று சொல்லுவார். இன்று நீங்கள் கடவுளுடைய குரலினை கேட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்பிக்கை நோக்கிய திருப்பயணத்தினுடைய பயணிகளாக இருக்கிறோம். நமக்கும் இயேசுவிற்கு வந்தது போல சோதனைகள் வந்ததுண்டு, வருவதுண்டு, கட்டாயம் வரும். ஆனால் அவற்றையெல்லாம் கடவுள் மீது குறை சொல்பவராகவோ, இல்லை சுற்றி இருக்கின்ற மக்கள் மீது குறை சொல்பவராகவோ, இல்லை என்னை நானே குறை சொல்லுகின்ற ஒரு நபராகவோ இல்லாமல் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மிடம் ஒவ்வொரு நிமிடமும் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த கடவுளுடைய பேச்சிற்கு, சொல்லிற்கு, வாக்கிற்கு நம்பிக்கையோடு செவிமடுப்போம். நம்முடைய இதயம் எப்பொழுதும் கல்லாக மாறாது, கடினமானதாக மாறாது. இறைவன் படைத்த சதையான இதயமாக இருக்கும் மட்டும் நம்முடைய இதயம் இறைவன் குடிகொள்ளும் ஆலயமாகவே இருக்கும். எந்த சோதனைகளையும் நம்மால் கடந்து வர முடியும். ஆமேன். God is good. God is good all the time. இறைவன் எல்லா நேரங்களிலும் நல்லவராக இருக்கிறார். ஆமேன். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.